இந்த அத்தியாயம் உணர்வு போரத்தில் அர்ஜுனாவின் குழப்பம் மற்றும் அதற்கான பல்வேறு அடிப்படைகள் குறித்து பேசுகிறது. குருகேத்ராவில் இரண்டு எதிரியான படையணிகள் மோதப்போவதற்கான சூழ்நிலை அமைந்துள்ளது. அர்ஜுனன் தனது மறுபக்கம் நடப்பவர்களை பார்க்க தனது சாரதியை கேட்டுக்கொள்கிறான். அவரது மக்களை எதிராக போராடக்கூடியவர்கள் என்ற கேள்வி அவரது மனதில் உருவாகிறது. போருக்கு ஆரம்பமாகும் போது அர்ஜுனன் தனது வண்டியில் உள்ள குரு கிருஷ்ணரிடம் எதிர்படைப்புகளை பார்க்கும் வகையில் தளத்தை மாற்றம் செய்வதை கேட்டுக்கொள்கிறான். ஆனால் அந்த சூழலின் மையத்தில் அவர் தனது குடும்பத்தினரை, ஆசான்களை, நண்பர்களை, மிகவும் விரும்பத்தகுந்தவர்களை எதிரிகளாக பார்க்கும்போது உள்ளத்தில் ஒரு சிரமம் எழுகிறது. இந்த செயலின் விளைவுகளை காணும்போது அர்ஜுனன் கவலையில் மூழ்கி அச்சம் மற்றும் துக்கம் ஆகியவற்றில் இருக்கும் அவரது நிலையை வெளிப்படுத்துகிறார். அவர் குடும்பங்களை அழிக்க வேண்டுமா, அவர் அதை ஏற்க வேண்டுமா என்ற குழப்பம் அவரது உள்ளத்தில் மெருகூட்டமாகிறது. அர்ஜுனன் இதை தொடர்ந்து குடும்ப மரபுகள் அழிந்து போகும் முன்பே அவர் அதை நிறுத்த வேண்டும் என்று சிந்திக்கிறான். எனது ரிஷிகள் என்றால் நாங்கள் தடுமாறுகிறோம் என்ற கேள்வியில் அவர் உறுதியாக இருக்கிறார். இதுவரும் மக்கள் வரலாற்றிலும் அங்கே தற்கொலை செய்யும் கேள்விகளை கலைப்பதாகவும் தனது உள்ளத்தின் ஆழத்துக்குள்ளாகி போரில் பங்கு பெற முடியாது எனக்கூடிய அவசரத்தில் அர்ஜுனன் தனது வானத்தில் உள்ள வாளையெல்லாம் எடுக்கிறார். இதில் அவரது உள்ளத்தில் உண்டாகும் சிக்கல்களை எதிர்நோக்கியிருப்பதால் போரில் கலந்து கொள்ள முடியாது என்கிறார். இந்த அத்தியாயமே கடந்த பிறழ்ச்சி பொது பறிப்பு கழிப்பின் அடிப்படையில் உருவாகி மாறுபட்ட நமது செய்வதற்கான வாழ்க்கையினாலே அனைத்து அக்சேஷன் மணிக்கும் கரிதல்களை உருவாக்குகிறது. புகழ்மிகு கடவுள் கிருஷ்ணர் எதிர்காலத்தில் அர்ஜுனனுக்கு நாடும் கல்வியை கற்றுக் கொடுக்கிறார். பார்வையாளர்களே, நீங்களும் தொடர்ந்து இருக்கிறீர்கள். அடுத்த அத்தியாயம் மூலம் தகவல்களை கண்டு மகிழுங்கள். எவ்வாறாயினும் அர்ஜுனனின் தயவு செய்த கோலங்கள் கண்டாங்களுடன் நாம் முன்பே சந்திக்கும் கருதுகோள்களில் பேராய்வு நிகழ்வுகளுக்கான பயணத்தை தொடரும்போது கதைகள் பரபரப்பினால் மாறுபடும்.